வணக்கம். இன்றைய பெண்களின் ஆசைகளுள் ஒன்றுதான் நீளமான முடியை வளர வேண்டும் என்பது. இந்த நீளமான முடி வளர வேண்டும் என்றால் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த காணொளியில் காணப்போகிறோம். வாரத்தில் இருமுறை தலையில் நன்கு எண்ணெய் மசாஜ் செய்து தலைக்கு குளித்தோமானால் நம் முடி உதிர்வதை தடுக்கலாம். முடி உதிர்வதற்கு முக்கியமான காரணங்கள் ஒன்று மன அழுத்தம். அந்த மன அழுத்தத்தை போக்கினாலே முடி உதிர்வது நின்றுவிடும். மேலும் இந்த காணொளியில் முடி நீளமாக வளர என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்கள். அத்துடன் கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, வெந்தயம் மற்றும் நெல்லிக்காய். இந்த தேங்காய் எண்ணெயில் இவை அனைத்தையும் இட்டு நன்கு கொதிக்க வையுங்கள். கொதிக்க வைத்த பின்பு ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேகரித்து வைத்துக்கொண்டு அதை காட்டன் துணி கொண்டு கட்டி வைத்து விடுங்கள். 15 நாட்களுக்கு பிறகு அந்த எண்ணெயை எடுத்து வடிகட்டி நீங்கள் தலைக்கு குளிப்பதற்கு முன்னால் அந்த எண்ணெயை நன்கு உங்களின் முடிகளில் ஸ்கால்பில் படுமளவிற்கு மசாஜ் செய்துவிட்டு அரை மணி நேரம் கழித்து குளித்து வந்தீர்களானால் உங்களின் முடியின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். வாரத்தில் இருமுறை அல்லது வாரத்தில் ஒரு முறை இதை தொடர்ந்து செய்து வந்தீர்களானால் நீங்களும் நீளமான முடியை பெறலாம். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.